இன்னைக்கு வெட்டி பேச்சுல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது சோசியல் ஆக்டிவிஸ்ட், எதையுமே குறை சொல்ற சோசியல் ஆக்டிவிஸ்ட் சுதாகர், மூத்த சேட்டன் விஜய் விஜய் ரசிகர், அரசியல் விமர்சகர், நாலாந்தர மக்கள் இருந்து ஒருத்தர், அப்புறம் வந்து புதுசா ஃபர்ஸ்ட் டைம் வேற்றுக்கிரகத்திலிருந்து
சேட்டன் சேட்டன் வேற்று கிரகவாசி வேற்று கிரகவாசி வேற்று கிரகவாசி அவன் பேர் பிகே பிகே.
வேற்றுக்கிரகவாசி ஒருத்தர் சோசியல் ஆக்டிவிஸ்ட் இன்னைக்கு டாபிக் என்னன்னா, இன்னைக்கு ஹாட் டாபிக் கங்குவா.
கங்கா கங்கா கங்குவா
கங்குவாவை பத்தி சோசியல் ஆக்டிவிஸ்ட் முதல்ல என்ன சொன்னாரு கேட்போம். கங்குவா எவ்வளவு கலெக்ஷன் சொல்லுங்க,
கங்குவா கங்குவா இப்போ வரைக்கும் நாற்பது கோடி தான் கலெக்ஷன் ஆயிருக்கு.
மொத்த பட்ஜெட்
மொத்த பட்ஜெட் முந்நூற்றம்பது கோடின்னு இப்பதான் வந்து சேட்டன் சொன்னாப்புல.
இதுக்கு மேல எப்படி ப்ரொசீட் பண்ண?
இதுக்கு மேல எப்படி போவாங்க? ஏற்கனவே வந்து நம்ம அவர் பேர் என்ன
சோசியல்
அரசியல்
அரசியல் விமர்சகர்
அரசியல் விமர்சகர்,
விமர்சகர்
சொல்லிட்டாரு, எதுக்கு படம் எடுக்கிறீங்க, நாங்க நூற்றம்பது ரூபா சும்மா வச்சிருக்கோம்,
அரசியல் விமர்சகருக்கும் சினிமா விமர்சகருக்கும் என்ன சம்பந்தம்?
அப்ப எதுக்கு அவர் உள்ள வச்சிருக்கீங்க?
எல்லாத்துக்கும் தேவை வச்சுப்போம்.
நான் நாங்க விமர்சனம் பண்றதுக்கு தாங்க நாங்க உள்ள
அப்ப நாலாம் தரப்படி மக்கள்
நான் நாலு மக்கள் வச்சிருக்கீங்க.
இருக்கோம்.
யாரும் விமர்சனம் பண்ணலாம்.
சரி சரி, எல்லாரும் அரசியல் சரி.
காரி துப்புறது எல்லாத்துக்கும் உண்டுங்க. ஏன் காரி துப்புறது எல்லாத்துக்கும் உண்டு.
கங்குவா சொல்லணும் அவசியம் இல்லை.
நீங்க பேசாதீங்க.
கங்குவா
அவரு
காரி துப்புறது எல்லாத்துக்கும் உண்டு.
கங்குவா
மரியாதை இல்லாம
காரி துப்புறது எல்லாத்துக்கும் உண்டு பாய்.
சரி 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 சரி. கங்குவா பத்தி பேசுறதுக்கு வேற்று கருத்து ஒருத்தர் இருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் வச்சு போனாங்க.
எதுக்கு எதுக்கு வச்சுப்போம்? ஏன்
ஏங்க படமே வேட்டுக்கிற இதுதாங்க எடுத்துருக்காங்க. நம்ம மக்களுக்காக எடுக்கலங்க, மக்களுக்காக எடுக்கல.
எங்களை சார்ந்து எடுத்த படம் அது.
சொன்னோம்ல, அது கோவால தான் வந்திருக்கான் அவன். படம் கோவால கொஞ்சம் போர்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, இன்னைக்கு இந்தியா ஏக்கும் இந்தியாவுக்கும் வந்து நடந்துச்சுல பார்டர் கவாஸ்கர் பிராக்டிஸ் மேட்ச், அது நல்லா போய் எப்படி
ஆமா, பாடகாசு டிராபிக் பிராக்டிஸ் மேட்ச் நடந்துச்சு. அது ஏதோ போயிட்டு ரெண்டு பேரோட ஸ்கோரை மட்டும் போய் போட்டுருக்காங்க. ராகுல் ஒரு இப்போ முப்பது ரன் அடிச்சு முப்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்கான்.
ராகுல் எதுக்குங்க சேர்க்கறாங்க?
ராகுல விடவே மாட்டாங்க உண்டு.
எதுக்குங்க?
ஒன்னு எப்படி விடுவாங்க முதல்ல எடுக்கிறாரு.
சரி
அதே மாதிரி ராகுல் வந்து ரோஹித் சர்மா எடுத்துருவான்.
சரி, இன்னைக்கு நம்ம ஊர்ல சந்தை திறந்தாங்களா என்னாச்சு?
பை
சந்தை சொன்னதை பத்தி வந்து பாய்ஸ் ஒரு பையன் எங்க ஊர்ல போய் பார்த்துருக்கான் சரியா?
பாத்தீங்களா என்ன?
அவன் யாருங்கிறது எனக்கு தெரியும்.
மழை இல்ல. நான் சொல்றேன், நேற்று நைட்டு போய் பார்த்தோம், பரோட்டா கொடுத்தாங்க.
இல்ல இல்ல சீரியஸா அதை பத்தி நான் அந்த பாய்ஸ்ட போன் அடிச்சு கேளு.
நேற்று நைட்டு பார்த்தோம், பரோட்டா கொடுத்தா இன்னைக்கு காலை ஏழு மணிக்கு வர சொன்னாங்க.
நேற்று நைட்டு சந்தையை ஓப்பன் பண்ண
ஏழு
நேற்று
ஈவினிங் போயிருக்காங்க.
ஏழு மணி நைட்டு பரோட்டா கொடுத்தாங்க.
நைட்டு, ஆமா நேற்று நைட்டு கிராண்ட் லான்ச் நடந்துச்சு.
ஏழு மணிக்கு நீ காலை வர சொன்னாங்க. ஏழு மணிக்கு வரைக்கும் மழை தான் பெய்யுது, யாருமே எதையும் அட்டன் பண்ண முடியல.
இன்னைக்கு மதியமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா,
நாளைக்கு அப்ப காய்கறி சந்தை இருக்க வாய்ப்பு இல்லை தான் நினைக்கிறேன். இப்ப இருக்கும்,
நாளைக்கு
ஆனா இருக்கு சான்ஸ் இருக்கு.
பட் வியாபாரி யாரும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மினிமமா இருக்கும். இன்னைக்கு ஊர்ல இருந்து யாரும் கங்குவா படத்துக்கு போயிருக்காங்களா?
நாளைக்கு
கங்குவா படத்துக்கு வந்து இன்னொரு செட்டு போறதா பிளான் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க போல.
ஆஹ் இதுக்கு மேல போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா இதுக்கு மேல போக வாய்ப்பு இல்லை. கங்குவா வந்து ரொம்ப மோசமா இருக்குன்னு தான் கேள்விப்பட்டேன்.
சரி, எல்லாரும் காட்டு.
ஆனா வசூல்
ஆனா இன்னொரு விஷயம், அந்த இரநூறு கோடி அது சேட்டன் தான் இப்ப சொன்னாப்புல.
சரி, சீமானு சீமான் என்னாச்சு?
இப்ப இரநூறு
இருநூறு கோடியா?
அந்த ஓடிடி ஓடிடி அமேசான் ஓடிடில வந்து இரநூறு கோடி கொடுத்து வாங்கியிருக்காமா.
இல்ல இல்ல அமேசான் வந்து ஓடிடில இரநூறுவா கொடுத்து வாங்கிட்டானா. இப்ப போய் கேட்டேன், அதுல இல்ல வேணாம் வேணாம் வாங்கினா
தயவுசெய்து இதே மாதிரி படம் எடுக்க கூடாதுங்க. தயவுசெய்து இந்த மாதிரி படம் எல்லாம் எடுக்கிறத வந்து விட்டுருங்க. இதே மாதிரி டேரக்டர்
சரி, இதுக்கே சொல்ல கோட் என்ன டூ ஃபிஃப்டி க்ரோஸ் கோட்டு இல்ல four four hundred crore collection budget, four forty crores collection. நாற்பது கோடி ரூபா கலெக்ட் பண்றதுக்காக இவ்வளவு பெரிய ஹீரோ வச்சு எடுக்கணும்.
அதுக்கு சம்பளமே
கோட்டும்
எடுக்காதீங்க. இல்ல இல்ல, அது அந்த அளவுக்கு ஓடி இருக்குன்னா வந்து
அந்த இரநூறு கோடி கொடுத்துருவான்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அதுக்கு காரணம் வந்து அந்த அனில் அனில் இருக்காங்கல்ல, அனில்ஸ்
அனில் அனில்
ஒரு நிமிஷம் வேற்றுக்கிரகவாசி கோவம் வருது.
இருக்காங்கல்ல.
அப்ப அங்கேயுமே ஃபேன்ஸ் இருக்காங்க.
அனில் தெரியுது, வால் தெரியுது ப்ரோ.
அங்க அங்க இருந்தா அங்க ஒரு ரெண்டு கோடி கலெக்ஷன் ஆயிருக்கு.
ஆனா நீ சூர்யா ஃபேன் தான் தெரியுது.
கோட்டி பாக்குற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் ஜெட்டே பண்ற மாதிரி.
அங்க உள்ள அங்க உள்ள அங்க உள்ள மக்களுக்காக அந்த படம் எடுக்கல கங்குவா, வேற்று கிரகவாசிகளுக்கு தான்
கங்குவா அப்படி இல்லையே.
இல்ல இவருக்கு
எடுத்துக்க. அதுக்காக தான் இது.
இல்ல இல்ல அது பீஸ்ட் சொல்றேன்.
நீங்க வந்து அனில் கோட்டை ஓட்டுறத பார்த்தா உங்க பாக்கெட்ல தவக்கல தெரியுது போல.
பீஸ்ட் கங்குவாயும் கம்பேர் பண்ணாதீங்க.
சூர்யா ஃபேனா நீங்க?
அவருக்கு சூர்யா
சூர்யா ஃபேன். நான் தான் குடி பக்கம் ரொம்ப அமைதியா இருக்காப்ல. நானும் தான் அப்படியே மைக் பண்ணுவேன்.
இல்ல, அவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேளுங்க அப்போ.
அவன் சினிமா நாலேஜ் கிடையாது, எடிட் பண்ணுவான். அதுக்காக சும்மா உட்கார வச்சிருக்கு.
அப்ப ஏதாவது
ஏதாவது ஒரு டாபிக்
பத்தி இன்னைக்கு ஃபுல்லா மழை பெஞ்சிருக்கு, அதை பத்தி ஜூஸ் கடை வச்சிருக்க கேட்போம். உனக்கு பிசினஸ் எப்படி போச்சு?
பிசினஸ் ரொம்ப நல்லா தான் போச்சு.
நீ ஏதாவது சொல்லாத, அதுதான் நல்லா ஓடி இருக்கும்.
அதெல்லாம் போதும்.
அவ்வளவு
ஏய், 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 தப்புங்க. தப்புங்க. வெயில் அடிக்கிறதுல வெயில் அடிக்கும், மழை அடிக்கிறதுல மழை தாங்க பெய்யும். மழை ஏங்க, மழை காலத்துல மழை பெய்யாம வேற என்னங்க பெய்யும்? மழை காலத்துல மழை தான் பெய்யும்.
உங்க பிசினஸ் நல்லா போட்டு மழை வரக்கூடாது.
கம்மியா தான் போகும்,
உங்க பிசினஸ் நல்லா போட்டு
கங்குவா பிசினஸ் டல்லு.
மழை பெஞ்சா நாளை விளாட முடியாது. நாளைக்கு
இங்க
நான் எங்களுக்கு
தம்பி.
பாருங்க, போன போன வருஷம் போன வருஷம் இந்த டைம்ல மழை தான் பெஞ்சிருக்கு.
மழை கிடையாது.
இந்த அடிக்கு மழை தான் பெய்யும்.
ஆ கங்குவா
அடுத்த வருஷம் வெள்ளம் வரும்.
இது செம்ம டாபிக்.
ஆ இதை வேணும் பத்தி பேசுமா?
நாளைக்கு இதை வச்சு பேசுவோம் நம்ம. போன வருஷம் என்ன பெஞ்சது, இந்த வருஷம் என்ன பெஞ்சது?
ஹலோ.
உங்களுக்கு பிசினஸ் நல்லா போகுதுன்னா மழை பெய்யக்கூடாதா?
ஆனா வெள்ளத்தை மட்டும்
ஏதாவது சொல்லாதீங்க நீங்க மத்தியில.
வெள்ளத்தை மட்டும் விட்டுறணும்.
சரி.
ஏன்னா வெள்ளம்.
சரி, இதோட முடிஞ்சு.